வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோம்னா ஹேர் கேர் ரொட்டீன் பார்க்க போகிறோம். ஹேர் கேர் ரொட்டீனுக்கு நல்ல பனானா ஹேர் பேக் போடலாம். இதுக்கு வந்து பனானா ஹேர் பேக்குக்கு நான் வந்து என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, இதை வந்து சாதம் வடித்த கஞ்சி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு வாழைப்பழம், அப்புறம் இதில் வந்து மருதாணி வந்து இலை மருதாணி இலை வந்து ஒரு பிடி எடுத்து வச்சுருக்கேன். துளசி அது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு அரை பிடி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை ஒரு நாலஞ்சு இலை எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு ம மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு நம்ம வந்து ஒரு பேக் ரெடி பண்ணலாம். என்ன ப்ரிப்பேர் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஹேர் வந்து ட்ரை ஆகிடும். அந்த மாதிரி ட்ரை ஆகிற போது இதை என்ன பண்ணலான்னா, அந்த எண்ணெய் ப்ரிப்பரேஷன் போதே இந்த பனானா வந்து நல்லா மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு அந்த எண்ணெய் பேக்கில் கலந்துட்டோன்னா நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும் ஹேரு. அந்த ஹென்னாவும் நல்லா ஹேரில் நல்லா பிடிக்கும். ஏன்னா இந்த வாழைப்பழத்தோட சத்தும் நம்ம தலைக்கு நல்லா போய் சேரும். நம்ம வாழைப்பழம் உள்ளுக்கு சாப்பிட்டா தான் வந்து நம்ம சத்துன்னு கிடையாது. இந்த வந்து இந்த மாதிரி ஹேருக்கெல்லாமும் யூஸ் பண்ணிட்டோன்னா நல்லாயிருக்கும். அது ஹேர் நல்லா க்ளோவாக நல்லா ஷைனிங்காக நல்ல வால்யூம் நிறைய கா நல்லா ஒரு அடர்த்தியாக காமிக்கும் ஹேரு. இந்த மாதிரி ஹேருக்கு ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்ப நல்லது வாழைப்பழம். நம்ம வந்து இந்த மாதிரி ஹேர் பேக் ப்ரிப்பேர் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல என்ன பண்ணிக்கலாம்னா வாழைப்பழத்தை போட்டுக்கிறேன், மிக்சியில் போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த கஞ்சி போட்டுக்கலாம். நல்லா குளுமையாக இருக்கும் இந்த ஹேர் பேக்கு. ஒரு போட்டுட்டு ஒரு அரை மணி நேரமாவது ஊறிட்டு அப்புறம் குளிச்சோன்னா நல்லாயிருக்கும். மருதாணி எல்லாம் குளுமை இல்லையா, துளசி எல்லாம் ரொம்ப நல்லது ஹேருக்கு. செம்பருத்தி இலை, ஆலோவேரா இருந்ததுனாக்கா அது கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு உங்களுக்கு கொண்டு வரேன். பாருங்க, நல்லா ஃபைன் பேஸ்ட் ரெடி ஆகிடுது. நல்லா நல்லா இருக்கும், ஜோராக இருக்கும். இது நம்ம தலைக்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் வந்து இதை அப்படியே வேறு எதுவுமே போட வேண்டாம் ஹேருக்கு. இதை மட்டும் நல்லா போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு நல்லா தண்ணியில் அலசிண்டு நல்லா தேய்ச்சி அலசிண்டு வந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஹேரு. இந்த ஹென்னா போட்டுக்கிறா பற்றியெல்லாம் அவளுக்கு வந்து இந்த கலர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டே ஆகும். இது மாதிரி இது மாதிரி போட்டு நல்லா கஞ்சி எல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணிட்டு வர இந்த ஹென்னாவோட அந்த கலர் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும், நல்லா எக்ஸ்டெண்ட் ஆகும், நல்லா கொஞ்ச நாள் கூட வரும். அப்போ அந்த ஹென்னா ப்ரிப்பேர் பண்ணும்போது வாழைப்பழத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை போட்டுட்டோம்னா ஹேர் வந்து அந்த ட்ரையாக இல்லாமல் நல்லா இருக்கும். ஸ்கால்ஃப் ட்ரை ஆகாது, பொடுகு வராது, நல்லாயிருக்கும். ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணும் நல்லா. இது போட்டுண்டாலும் நல்லா ஹேரில் வந்து நல்லா அழகாக பிடிச்சிக்கும். அது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.